ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் புதிதாக பிறந்திருக்கக்கூடிய மார்ச் மாதத்தில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் கன்னிராசி நேயர்களுக்கு அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகளுக்கு அதிக அளவு முக்கியத்துவமானது கொடுக்கப்படுது. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் இல்லை அப்படின்னா எந்த ஒரு விஷயமுமே வந்து சாத்தியம் இல்லாததுங்க. ஸோ அதன் அடிப்படையில் வரக்கூடிய இந்த மார்ச் மாதம் முழுக்க முழுக்க ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் ரொம்பவே அபரிவிதமான மாற்றங்களாகவே தான் இருக்குது. சொல்லப்போனால் எல்லா விதமான கிரகங்களுடைய சேர்க்கையும் ஒரே ராசியில் வந்து நிகழ இருக்குங்க. ஆமாம், மீனம் ராசியில் ஆறு விதமான கிரகங்களுடைய சேர்க்கைகளானது ஏற்பட இருக்கு. இந்த கிரக சேர்க்கைகள் எத்தகைய மாற்றங்களை கன்னிராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது, இந்த மாதம் அவர்களுக்கு சிறப்பாக இருக்குமா, மேலும் இவர்களுக்கு எளிமையாக இந்த மாதம் கடந்து வருவதற்கு செய்யக்கூடிய சிறப்பான வழிபாட்டு முறைகள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதங்களில் ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது அந்த மாதத்தில் என்ன மாதிரியான கிரக சூழல்கள் இருக்கோ அதை பொறுத்து தான் வந்து ஏற்படும். அந்த வரிசையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மூன்றாவது மாதமாக இருக்கக்கூடிய ஆங்கில மாதம் மார்ச் மாதத்தில் மீனராசியில் புதன், சுக்கிரன் வக்ர பயிற்சி வந்து ஏற்படுத்த போகிறாங்க. கூடவே சூரியனும் சனியும் மீனராசிக்கு வந்து பயிற்சியாக போகிறாங்க. மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசியில் ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்களுடைய கூட்டணியோட சூரியன், சந்திரன், சனி அப்படின்னு மூன்று கிரகங்களும் சேர்ந்து மொத்தமாக ஆறு கிரகங்களுடைய சேர்க்கையானது இந்த ராசியில வந்து ஏற்பட்டிருக்குங்க. இதன் காரணமாக கன்னிராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் மாதத்தில் தொழில் மற்றும் வியாபாரம் சார்பாக நீங்கள் சாதகமான பலன்கள் எல்லாம் வந்து பெற போறீங்க. மேலும் வணிகத்தில் விரும்பிய லாபம் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுனால உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கோ அந்த வாய்ப்புகள் எல்லாமே இந்த டைமில் உங்களுக்கு உருவாகுங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை தொடர்பாக சக ஊழியர்களுடைய ஆதரவையும் நீங்கள் வந்து பெற போகிறீங்க. ஸோ வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. புதிய வருமான ஆதாரங்கள் கூட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். போட்டித் தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்களா? நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். பொறுமையோடு படித்தீங்க அப்படின்னாவே நல்ல மதிப்பெண்களை வந்து பெற முடியும். இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய கடினமான உழைப்புகள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த மாதம் சமூக பணி, ஆன்மீக பணி இதற்காக நிறைய நேரங்களை உங்களால் வந்து செலவிட முடியும். அதற்குரிய வாய்ப்புகள் எல்லாம் இப்போதான் கிடைக்கும். இது வரைக்குமே குடும்பத்தில் ஒரு சில சுப காரியங்களானது தடைப்பட்டு இருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் சுப காரியங்கள் எல்லாமே வந்து நடக்கும்.
நீண்ட காலமாக வீடு மனை இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அதற்குரிய அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய உச்சநிலையை நீங்கள் இனிதான் வந்து அடையவே இருக்கீங்க. ஸோ உங்கள் ராசிக்கு மாதத்தினுடைய முற்பகுதியில் இது போன்ற எல்லா விதமான விஷயங்களும் வந்து நடக்கும். ஆனால் பிற்பாதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. ஏன்னா இந்த பிற்பாதியில் காதல் விவகாரத்துலலாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நிறைய தகராறுகள் இல்லைனா பிரிவினை இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ காதல் விஷயத்தில் முழுக்க முழுக்க கன்னிராசி நேயர்கள் எல்லாம் கவனத்தோடு வந்து இருக்கணும். அதே போல தாங்க திருமண வாழ்க்கையும். திருமணம் சார்ந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து நீங்கள் போகணும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கல அப்படின்னா இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும். சொல்லப்போனால் ஒருவருக்கொருவர் பிரிந்து போகக்கூடிய நிலை கூட உருவாகலாம். ஸோ அதனால் கவனமாக இருங்க. பேச்சில் நிதானத்தை வந்து கடைபிடித்துக்கோங்க. மேலும் இந்த மார்ச் மாதத்தில் கன்னிராசி நேர்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துலலாம் முழுக்க முழுக்க கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து உருவாக போகுது. ஸோ பருவகால நோய்கள் அப்படிங்கிறது அதிக அளவு வந்து பாதிப்படையக்கூடிய வகையில் தான் நீங்கள் இருக்கீங்க. அதே போல் இந்த நாட்களில் உங்களுக்கு தேவையான ஆரோக்கியத்தின் மீது கவனம் எடுத்துக்கோங்க. மாதத்தினுடைய பிற்பாதியில் பண பரிவர்த்தனை விஷயங்களிலும் கூட நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாமல் நிதி பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் குடும்பம் மற்றும் திருமணம் சார்ந்த வாழ்க்கையிலையும் நிறைய பாதிப்புகளை எல்லாம் நீங்கள் பார்க்க இருக்கீங்க. கிட்டத்தட்ட இந்த நாட்களில் நீங்கள் என்ன விஷயங்கள் எல்லாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே வந்து கொஞ்சம் வந்து யோசித்து செய்யுங்க. ஏன்னா வ சூழ்நிலைகள் எல்லாமே கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உணர்வுகளை எல்லாம் புரிஞ்சு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் இல்லற வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மேலும் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் நிறைய கிரக நிலைகளுடைய மாற்றத்தின் அடிப்படையில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். அதாவது இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எதுவாக இருந்தாலும் அந்த வேலையில் நிதானத்தை வந்து கடைப்பிடிங்க, கவனமாக வந்து செயல்படுங்க. அவசரமாகவோ அல்லது குழப்பமாகவோ இருக்குது அப்படின்னா அந்த ஒரு நேரத்தில் நீங்கள் எந்த விதமான முடிவுகளையும் தயவு செஞ்சு எடுக்காதீங்க. ஏன்னா இது போல் குழப்பமான சூழ்நிலைகளில் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவுகளும் சரியான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்துறது கிடையாது. அதனால் முடிந்த அளவுக்கு இதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கு முயற்சி செய்துக்கோங்க. கன்னிராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி ஏற்கனவே சொன்ன மாதிரியா நிறைய பிரச்சனைகளானது காணப்படக்கூடிய நிலையில் நீங்கள் இந்த காலகட்டங்களில் வண்டி வாகனங்கள் எல்லாம் ஓட்டக்கூடியவர்களாக இருக்கீங்க, இல்லைன்னா அதுதான் தொழிலாக எடுத்து செய்துட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் மற்றும் மன பிரச்சனைகளை எல்லாம் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகளில் நீங்கள் இப்போ இருக்கீங்க. ஸோ கவனம் சிதறக்கூடிய நிலையில் நிறைய விபத்துக்கள் கூட ஏற்படலாம். முடிந்த அளவுக்கு நிதானமாக இருங்க.
இந்த நாட்களில் திடீரென ஏற்படக்கூடிய பெரிய செலவுகளின் காரணமாக கன்னிராசி நேயர்களே உங்களுக்கு நிதி நிலைமை கண்டிப்பாக பாதிப்படையும். ஸோ எல்லா விஷயத்துக்கும் வந்து எதிர்கொள்கிற அளவுக்கு தயாராகவும் இருந்துக்கோங்க. சொல்லப்போனால் இந்த நாட்களில் கன்னிராசி நேயர்களுக்கு வருமானத்தை விட செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். இந்த செலவுகளை எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளில் நீங்கள் கொஞ்சம் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்கணும். ஏன்னா வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட திடீர்னு தேவையில்லாத இடத்துக்கு வந்து மாற்றக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. இந்த போல் ஏற்படக்கூடிய பணியிடை மாற்றமானது உங்களுடைய மனநிலையில் நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்துடும். ஸோ அதனால் கவனமாக தான் இருக்கணும். நிறைய விஷயங்கள் நிறைய இடங்களுக்கு நீங்கள் ஒரு வேளை டிரான்ஸ்ஃபர் ஆகி போகிறீங்க அப்படின்னா அங்கே நீண்ட தூர பயணங்களானது இருக்கிற மாதிரி இருக்கும். இதற்காக நீங்கள் பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய உடல்நலம் கண்டிப்பாக வந்து பாதிப்படையும். ஸோ அதனால் கவனமாகவும் இருங்க. இந்த நாட்களில் உங்களுடைய அன்புக்குரியவங்களோட நேர்மையாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாவே போதும், நிறைய பிரச்சனைகளை வந்து சரி பண்ணிக்கலாம். கூடவே நிதானமாக இருப்பதனால நிறைய பிரச்சனைகளும் வந்து தவிர்க்கப்படும். எதிர்வரக்கூடிய இந்த நாட்களில் என்னென்ன விஷயங்களை நீங்கள் செய்கிறீங்களோ அதை பொறுத்து தான் பலன்களானது இருக்குது. ஆனால் முடிந்த அளவுக்கு கன்னிராசி நேயர்கள் நிதானத்தோடு இருப்பது தான் அவசியம். ஏன்னா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் தான் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதனால் உணவு விஷயங்களிலும் ரொம்ப ரொம்ப கட்டுப்பாடோடு இருந்துக்கோங்க. தேவையில்லாத உணவுகளை தவிர்ப்பது நல்லது. கூடவே பார்த்தீங்கன்னா அன்றாடம் நீங்கள் பணிக்காக வெளியில் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ராவலில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. மேலும் இந்த நாட்களில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலையில் இருக்கிறதுனால பணம் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் ரொம்பவே முன்னெச்சரிக்கையோடு இருக்கணும். எதிர்பாராத செலவுகளானது ஏற்படலாம். அதையெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தயாராக இருந்துக்கோங்க. மேலும் இது போல் நிறைய மாற்றங்களை கன்னிராசி நேயர்கள் வரக்கூடிய இந்த மார்ச் மாதத்தில் வந்து பார்க்க இருக்கீங்க. குறிப்பிட்டு கல்வி பயிலக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்குது. ஆனால் அது நிதானத்தோடு நீங்கள் செயல்படும் பொழுது தான் வந்து கிடைக்கும். கூடவே அரசியல் துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களும் அப்படித்தாங்க. அடிக்கடி அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் எடுத்துடாதீங்க, நிதானமாக இருங்க. கூடவே இந்த நாட்களில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கோபங்களை குறைப்பது ரொம்பவே நல்லது. கோபத்தின் மூலமாக கூட உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உருவாகலாம். தொண்டர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாம் உயர்வதற்கு உங்களுடைய அனுசரணை ரொம்பவே முக்கியமானது. கூடவே இந்த நாட்களில் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்குங்க. ஆனால் இந்த வாய்ப்புகளை நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். எல்லா வகையிலுமே மாற்றங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் அந்த அளவுக்கு சரியில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நிதானத்தோடு நீங்கள் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் எதிர்கொள்ள தயாராகிக்கோங்க. என்னதான் கிரகநிலைகளின் சார்பாக நமக்கு பிரச்சனைகளானது ஏற்பட்டாலுமே கூட அதை தீர்ப்பதற்கு கண்டிப்பாக ஆன்மீக ரீதியாக பரிகாரங்களும் இருக்குது. அந்த வரிசையில் கன்னிராசி நேயர்களை இந்த காலகட்டங்களில் உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வாங்க, நல்லதே நடக்கும். மேலும் இது போல் நிறைய எளிமையான பரிகாரங்களை எல்லாம் நீங்கள் செய்கிறதுனால கண்டிப்பாக அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் வந்து தீர்த்துக்க முடியும். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸையும் கூடவே எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினந்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம்.
இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னாலுமே கூட மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னா உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட தவறாமல் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். எப்போதுமே நம்மளுடைய வாழ்க்கையில் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். அப்படிப்பட்ட விஷயங்களை கூட நம்மளால் இப்போ தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அது கண்டிப்பாக ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தாங்க இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஜோதிடத்தின் மீது யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குது, ஜோதிடம் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்னன்றதை மறக்காமல் பதிவு செய்யுங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.